Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Raja Ram.
Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் 13. அப்போது விரஞ்சி, அதாவது பிரம்மாவின் இன்னொரு பெயர் விகல்பா என்னும் தேவனை அயோத்திக்கு அனுப்பி கைகேயியையும் அயோத்தி மக்களையும் ராமனுக்கு எதிராக திருப்பிவிடுமாறு செய்ய பணித்தார். அதன் மூலம் ராமன் கானகம் சென்று அசுரர்களை அழிப்பான் என்பது அவரது எண்ணம். விகல்பா எவ்வளவோ முயற்சித்தும் அவனால் அதை செய்ய இயலவில்லை. ராமன் மீது அளவற்ற அன்பும் மதிப்பும் கொண்ட அயோத்தி மக்களிடம் விகல்பனின் ஜாலம் எடுபடவில்லை. ஆனால் கைகேயிக்கு மிகவும் நம்பிக்கையான மந்தரை என்னும் பணிப்பெண்ணை மட்டும் அவனால் ராமன்பால் வெறுப்பு உண்டாகுமாறு செய்ய முடிந்தது. ஏற்கனவே ராமன் மீது வெறுப்புற்று இருந்த மந்தரை இப்போது மேலும் அதிக வெறுப்புடன் ராமனை அரியணை ஏற விடாமல் செய்ய வேண்டுமென்று கங்கணம் கட்டிக்கொண்டு கைகேயின் இருப்பிடத்திற்கு சென்றாள். அங்கு போனதுமே தனது மார்பில் அறைந்து கொண்டு கண்களில் நீரை வரவழைத்து கொண்டு தரையில் புரண்டு ஓவென ஓலமிட்டு அழத் தொடங்கினாள். அதை கண்டு பதறிய கைகேயி, என்ன காரணமாய் நீ இவ்வாறு அழுகிறாய் என கேட்டாள். அடி துரதிருஷ்டம் பிடித்த பெண்ணே, உனது கணவன் ராமனை அரியணையில் அமர்த்தப் போகிறான். அப்படி அமர்ந்த மறுகணமே ராமன் உனது இரு பிள்ளைகளையும் கொன்றுவிடப் போகிறான். இதை தடுக்க வேண்டுமென்றால் உடனே உனது பிள்ளை பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்யப்பட வேண்டும். அப்போதுதான் நான் மகிழ்வேன் என மந்தரை அழுது புலம்பியபடியே நீலி கண்ணீர் வடித்தாள். அதை கேட்ட கைகேயி சிரித்தபடியே, நான் நேசிக்கும் ராமனுக்கு மகுடம் சூடுவதில் எனக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை. அவனும் பரதனைப் போலவே என் மகன்தானே என்றவுடன் மந்தரை மேலும் ஆத்திரமடைந்து இன்னமும் பலமாக சப்தமிட்டு அழத் தொடங்கினாள். அவளை சாந்தப்படுத்த கைகேயி அவள் அருகே சென்றாள். அங்கு மறைந்திருந்த விகல்பனும் தனது பங்குக்கு ராமனை பற்றி அவதூறு பேசி கைகேயின் மனதை கெடுத்தான். அதனால் கைகேயி முகத்தில் தெரிந்த குழப்பத்தை கண்டதும் மனமகிழ்ந்த மந்தரை அவளை கட்டியணைத்து முத்தமிட்டாள். ராமனை அகற்ற இப்போது நான் என்ன செய்ய வேண்டுமென சொல்லடி என் பிரியமான மந்தரையே என கைகேயி விசனத்துடன் கேட்டாள். ஏதோ யோசித்தவளைப் போல முகத்தை வைத்துக்கொண்டு, எது எப்படியானாலும் சரி, ராமனை வெளியே துரத்திவிட்டு பரதனை நாம் அரியணையில் அமர்த்த வேண்டும். அதற்காக உன்னை பார்ப்பதற்கு மன்னர் வரும்போது அசுரர்களுடனான யுத்தத்தின் போது அவர் உனக்களித்த வரங்களை இப்போது தர வேண்டுமென கேள்.
நீ அப்போது செய்த பேருதவிக்காக நீ என்ன கேட்டாலும் தருகிறேன் என அவர் வாக்களித்தது உனக்கு நினைவிருக்கிறது தானே? அதன்படி அசுரர்கள் வாழும் காட்டுக்கு ராமன் 14 ஆண்டுகள் வனவாசம் செல்ல வேண்டுமென்றும் பரதன் நாடாள வேண்டுமென்றும் இப்போது வரம் கேள். ராமன் அப்படி காட்டுக்கு சென்றால் அந்த சோகத்திலேயே மன்னரும் மாண்டு விடுவார். அதனால் அது உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் நன்மையாகவே அமையும் என்பதையும் மனதில் எண்ணிக்கொள் என மந்தரை துர்போதனை செய்தாள். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.